Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சாதம் தாங்க. உருளைக்கிழங்கு சாதம் மாதிரி இதுவுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப குயிக்காக டேஸ்ட்டாக இதை விட பெஸ்ட்டாக எதையுமே கொடுக்க முடியாது. சட்டுன்னு என்ன செய்யுதுன்னு தெரியாத நேரத்தில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்ம ஒரு அடுப்பு வ அடுப்பில் கடாய் வச்சுக்கிறோம். கடாயில் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு பட்டை, ஒரு வந்து இது இலை வந்து சேர்த்துக்கிறேன், பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். அதோட பூண்டை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. இதோட பூண்டோட ஃப்ளேவர் வந்து இந்த கத்திரிக்காய் சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கொஞ்சம் காஞ்ச மிளகா ரெண்டு, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். அதோட ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காய் சாதத்துக்கு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டால் பார்க்க மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் வதங்கி முடித்த பிறகு நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்தோன்னே இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நான் இன்றைக்கி ரெண்டு பேருக்கு லஞ்ச் பாக்ஸ் பண்ணுறதுனால மிளகா நம்ம வீட்டு காரம் குழந்தைங்க எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அதனால் அது கொஞ்சம் காரம் கம்மியாகவே இருக்கும். இப்போது இந்த எண்ணெயிலே சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. வதக்கி முடித்தோடனே நான் கத்திரிக்காவும் சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சேர்த்தா தான் கத்திரிக்காய் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி மீன் மாதிரியே இருக்குங்க நமக்கு சாப்பிட்றதுக்கு. நல்லா வதங்கினதுமே இதில் உப்பு போ ஆல்ரெடி உப்பு நான் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு வேகிறதுக்கு, இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சமாக வந்து ஒரு அரை டே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இது நல்லா வெந்து வரும். இந்த பச்சை மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடும். மூடிட்டு இது வெந்துச்சான்னு பார்த்தா நல்லா வெந்து வந்துச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். கத்திரிக்காவும் நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து ஆற வச்சுருக்கோம் பார்த்திங்களா சாதம் உதிரி உதிரியாக, அதை இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடுங்க. சிம்மில் தான் இருக்கணும், நாங்கள் அடுப்பு ஃபுல்லில் வைக்கக்கூடாது. சிம்லேயே வச்சு ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு வேணும்னா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கல, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துங்க. இன்னமும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், ரிச் டேஸ்ட்டு கொடுக்குங்க. இந்த மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நமக்கு குயிக்காக டக்குன்னு டைமே இல்லை, நான் கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன், என்ன செய்யறதுன்னே தெரியல, வீட்லேயும் பொருள் இல்லைன்றவங்க இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுத்தா நமக்கும் ஈஸியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து எல்லாேருக்கும் பிடிச்ச, ஆஃபீஸ் கூட போகிறவங்க கூட இதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோதாங்க. Thank you.